எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆங்கில புத்தாண்டின்படி தங்களுடைய வாழ்க்கையில் புதிய வர வேண்டும் என்பவர்களுக்கு எல்லா வளமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். Wish you very happy new year. எப்பொழுது போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அரசியல் தகவல் என்று சொல்ல முடியாது, ஆனால் நடிகர் ரஜினிகாந்த் இன்று எக்ஸ் தளத்திலே தன்னுடைய புத்தாண்டு வாழ்த்தை வித்தியாசமாக தெரிவித்து ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார் என்பது எந்த சந்தேகமே கிடையாது. அவர் வந்து அந்த அருணாச்சலம் என்ற திரைப்படத்திலே வருகின்ற அவருடைய டயலாக் அதை வந்து கீச்சிலே பதிவிட்டிருக்கிறார், எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்கிறார். அது வந்து என்னென்னா, நல்லவங்களை வந்து ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான், கெட்டவங்களை வந்து நிறைய கொடுப்பான், ஆனால் கைவிட்டுருவான் அப்படிங்கிறத வந்து அந்த வார்த்தை பிரயோகத்தை வந்து எக்ஸ் தளத்திலே பதிவிட்டது பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. இதில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. முக்கியமாக என்ன சொல்லப்படுகிறது சொன்னால், எப்பொழுதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கட்சி ரீதியாகவோ இல்லை ஆட்சி ரீதியாகவோ ஒரு பிரச்சனை ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த பிரச்சனையை மடைமாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு மறைமுகமாக உதவுவதில் வந்து ரஜினிகாந்த் சிறிதும் தயக்கம் காட்டியது காட்டு காட்டியதில்லை என்பது தெளிவாக பலராலும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இதற்கு வரலாற்று ரீதியாக பல சான்றுகள் ஒன்று. தான் ஒஞ்சி அரசியலுக்கு வருவதற்கு தான் வந்து அரசியலுக்கு வருவதற்கு முன்பாகவே அரசியல் காய் நகர்வுகளை பின்னணியில் இருந்து ந நகர்த்தி பலமுறை ரஜினிகாந்த் வந்து முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி, இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட சட்டமன்ற தேர்தலில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை தழுவுவதற்கு முக்கியமான காரணம் ரஜினி செய்த ஒரு ஒரு நகர்வு என்று பலராலும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது வந்து இப்போதைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவனரான ஐயா ஜி கே மூப்பனார் உயிரோடு இருந்தார். அவரோடு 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 கைகோர்த்து கொண்டு ரஜினிகாந்த் அன்று எடுத்த நடவடிக்கைகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அளவிலே சாதகமாக மாறின என்பதை வரலாற்று வரலாற்றின் பக்கங்கள் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றன. இப்பொழுது இன்றைக்கு இருக்கும் சூழ்நிலையில வந்து எதற்கு ரஜினிகாந்த் இப்படிப்பட்ட பதிவை இட வேண்டும் அப்படிங்கிறது பலரும் கேட்டிருக்கிறார்கள். இதுல பலரும் சுட்டிக்காட்டுகின்ற விஷயம் வந்து, தனக்கு உடல்நிலை சரியில்லை என்று அரசியலுக்கு வரமாட்டேன் அல்லது அரசியல் வேண்டாம் என்று ஒதுங்கிய ஒருவர் எதற்கு மீண்டும் மீண்டும் இப்படி மறைமுக கருத்துக்களை தெரிவித்து பொதுமக்களை அல்லது பொது வாழ்விலே உள்ளவர்களை வந்து குழப்ப வேண்டும் அப்படிங்கிற ஒரு பெரிய கருத்து எழுந்திருக்கிறது. அரசியலுக்கு வர வேண்டும், இல்லை அரசு அதாவது ஒன்று அரசியல் ஒரு தீவிர அரசியலுக்கு வர வேண்டும், கட்சி நடத்த வேண்டும், இல்லை ஒரு குறிப்பிட்ட கட்சியிலே தன்னை இணைத்துக் கொண்டு மக்களுக்கு பாடுபட வேண்டுமே தவிர தொடர்ந்து இப்படி வந்து அதாவது இந்த கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை என்பது அரசியலுக்கு வரமாட்டேன், எனக்கு வந்து வயது மூப்பாகிவிட்டது, அந்த கோவிட் கொரோனா காலத்திற்கு பிறகு வந்து உடல்நிலை மோசமடைந்து விட்டது, அதன் பிறகு பல உடல் உபாதைகளுக்கு சிகிச்சையில் இருப்பதனாலே வந்து அரசியலுக்கு வர வர முடியவில்லை என்றெல்லாம் அறிவித்துவிட்டு ஒவ்வொரு முறையும் இது மாதிரி பிரச்சனைகள் நாட்டிலே தலை தூக்குகிற போது எந்த முக்கியமான விஷயங்கள்லாம் வந்து பேசுபொருளாக மாறும் பொழுது, ஆட்சியிலே வந்து ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் வலம் வரும் பொழுது, இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவித்து மறைமுக மறைமுகமாக அந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கு ரஜினி உதவுகிறார் என்ற குற்றச்சாட்டிலே ஓரளவுக்கு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. இப்பொழுது இந்த மடைமாற்றம் ஏன் செய்கிறார் என்பது எல்லோரும் அறிந்துதான். இப்பொழுது தமிழகமே கொந்தளித்து கொண்டு கொந்தளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை இந்த நாட்டிலேயே மிக மிக உயரிய கல்வி சாலை. அந்த கல்வி சாலையிலே வந்து ஒரு ஒரு பெண் மாணவி வந்து கிட்டத்தட்ட மானபங்கம் அல்லது பலாத்காரத்திற்கு முயற்சி முயற்சிக்கு ஆளாகி ஒரு நபர் கைது செய் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நபர் ஒரு குறிப்பிட்ட ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த விஷயத்தில் வந்து தமிழக அரசினுடைய நடவடிக்கைகளை எடுத்து சென்னை உயர் நீதிமன்றம் மிக மிக காட்டமான கருத்துக்களை தெரிவித்து மட்டும் தெரிவித்தது மட்டுமில்லாமல் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம், சிறப்பு ஆய்வுக்குழு, ஒரு அனைத்து மகளிர் மூன்று ஐபிஎஸ் அதிகாரிகளை நியமித்து சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதன் பிறகு எதிர்க்கட்சிகள் பெரிய அளவில் வந்து இந்த விஷயத்தை அரசியலாக்க ஆரம்பித்திருக்கின்றன. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், பாஜகவாகட்டும், பிற எதிர்க்கட்சிகளாகட்டும், நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் ஆகட்டும், விஜய், நடிகர் விஜய் தமிழக வெற்றி கட்சி ஆகட்டும், அவர்களுக்கே உரித்தான பாணியில் அல்லது அவர்களுக்கே உரித்தான வழியிலே வந்து இதில் பெரிய போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். அனைத்து எதிர்க்கட்சிகளுடைய தொண்டர்களும் பல இடங்களிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அரசை பொறுத்தவரை வந்து இதில் வந்து சட்டம் தன் வேலையை செய்யும் என்றும் அந்த குறிப்பிட்ட நபர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறதை வந்து எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த கருத்துக்கு எதிர்கருத்து தொடர்ந்து சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி ஒரு மிக மிக பரபரப்பான சூழ்நிலை, அதாவது இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு ஒரு பாயிண்ட் ஆஃப் இன்ஃபிளெக்ஷன் சொல்லுவாங்க, ஒரு திருப்புமுனை, அதாவது இந்த அரசியல் களம் அல்லது தேர்தல் அரசியலுடைய திருப்புமுனையாக இந்த நிகழ்வு இருக்கக்கூடுமோ என்ற சூழ்நிலையிலே வந்து இங்கே இருக்கும் பலரும் பலவிதமான மடைமாற்றும் விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது, குறிப்பாக இங்கே தமிழ் ஊடகங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலே பிளவு வருமா, கட்சி இரண்டாக உடைந்து ராமதா டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாசும் கட்சியை இரண்டாக பிளந்து பிளந்து விடுவார்களா, இது போன்ற விஷயங்களை சர்ச்சை பொருளாக்கி வந்து இந்த மாதிரி இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தை வந்து பின்னுக்கு தள்ள முயன்று கொண்டிருக்கிறார்கள் என்பது நன்றாக அறிந்ததுதான். அதே வேளையிலே ரஜினிகாந்த் வந்து இன்றைக்கு போட்டிருக்கிற கீச்சும் கூட கிட்டத்தட்ட வந்து பொதுமக்களுடைய கண்ணிலே வந்து மண் தூவி இந்த விஷயத்தை மடைமாற்றுவதற்கு தானோ என்ற ஒரு கேள்வி எழுகிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஏனென்று சொன்னால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஜினிகாந்த் வந்து நேரடி அரசியலுக்கு வரமாட்டாரே ஒழிய இந்த மாதிரி விஷயங்களில் வந்து குளிர் காய்வது அல்லது யாருக்காவது உதவுவது அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உதாரணத்துக்கு வந்து தான் வந்து இந்த சிஸ்டத்தை மாற்ற, இந்த சிஸ்டம் சரியில்லை, ஊழலுக்கு எதிராக மக்களுக்கு ஆதரவாக மக்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் இங்கு இருக்கிற சிஸ்டம் மாற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த சிஸ்டத்தின் பகுதியாக இருந்த நபர் தான் நடிகர் ரஜினிகாந்த், superstar Rajinikanth என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. எந்த ஆட்சியை எதிர்த்து இங்கு போராடினால் ஆட்சிக்கு வர முடியும், புதிய கட்சி ஆரம்பிக்க முடியுமோ அதே கட்சிக்காரர்கள் நடத்தும் நடத்தும் தொலைக்காட்சி மன்னிக்கும் நடத்தும் திரைப்பட தயாரிப்பு கம்பெனியில் தான் தொடர்ந்து வந்து இவர் நடித்துக் கொண்டிருக்கிறார் என்பது உலகறிந்த விஷயம். அவருக்குமே அது தெரியும். அதுதான் ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா ட்வின் ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அரசியலில் வந்து இரட்டை வேடம் போடுவது, ரசிகர்களை வந்து மிஸ்லீட் பண்ணுவது, இதையெல்லாம் தான் செய்து கொண்டிருந்தார். இப்படி ஒவ்வொரு முறை ஏதாவது வரலாற்றினுடைய பக்கங்கள், தமிழக அரசியல் வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் பல சந்தர்ப்பங்களிலே வந்து ரஜினிகாந்த் வந்து இந்த மாதிரி மறைமுகமாக மடைமாற்று வேலைகளை செய்திருக்கிறார் என்பது எந்த சந்தேகமே கிடையாது. ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு மடைமாற்று வேலையாகத்தான் இதை செய்திருக்கிறாரா என்று பலரும் சிந்திக்கிறார்கள். ஒரு புத்தாண்டு சமயத்திலே புத்தாண்டு வாழ்த்தை சாதாரணமாக தெரிவித்து விட்டு இந்த விஷயத்தை விட்டிருக்கலாம். அதை அதை விடுத்து விட்டு நல்லவர்களுக்கு சோதனை வரும், ஆனால் அவர்கள் கைவிடப்பட மாட்டார்கள், கெட்டவர்களுக்கு வந்து எவ்வளவுதான் ஆண்டவன் கொடுத்தாலும் வந்து அதை பறித்துக் கொள்வான்ங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருப்பது பலருக்கும் புருவ உயர்த்தலை ஏற்படுத்தி இருக்கிறது, ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ரஜினிகாந்த் தீவிர தீவிர அரசியலுக்கு வரா வர வரவில்லை என்று சொன்னாலும் கூட அரசியலில் இந்த மாதிரி மறைமுக நிலைப்பாடுகள், ஒரு மாதிரி சூசகமாக கருத்து சொல்லுவது, பொடி வைத்து பூசுவது போன்ற விஷயங்களை செய்தால் யாராவது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு கிடைக்கும் அல்லது குறிப்பிட்ட கட்சிக்கு உள்ள பிரச்சனைகள் குறையும் என்று என்ற ஒரு நோக்கத்தோடு தான் செயல்படுகிறார் என்று தான் எல்லோரும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. இன்னொரு சுவையான விஷயம் கூட சொல்லப்படுகிறது. நடிகர் விஜய் வந்து தன்னுடைய விக்கிரவாண்டி தமிழக வெற்றி கட்சியுடைய முதல் மாநில மாநாடு விக்கிரவாண்டியில் முதல் மாநில மாநாடு வந்து விக்கிரவாண்டியில் நடந்த பொழுது பல விஷயங்களை பற்றி பேசியிருந்தார். திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு பற்றி பேசியிருந்தார். மத்தியிலே பாஜக அரசு எதிர்ப்பு பற்றி பேசியிருந்தார். ஆளுநர் ஆளுநர் தேவையில்லை என்று பேசியிருந்தார். நீட்டு தேவையில்லை என்று பேசியிருந்தார். இப்படி பல விஷயங்களை பேசியதில் வந்து இடையிடையே அவர் வந்து ரஜினிக்கு எதிராகவும் மறைமுகமாக ஒரு சில கருத்துக்கள் சொன்னதாக சொல்லப்படுகிறது. அப்போ வந்து நடிகர் விஜய் பேசிய பேச்சிலிருந்து அவர் சொன்னதுன்னா, நான் கூட வந்து அரசியலுக்கு வரணுமான்னு யோசித்தேன், நம்மகிட்ட வந்து நிறைய பணம் இருக்கு, இன்னும் பல படங்களை நடித்து நம்ம மேலும் மேலும் சம்பாதிக்கலாமே அப்படின்னு சிந்தித்த பொழுது என் மனதில் தோன்றியது என்னன்னு சொன்னாக்க, ஒரு பாயிண்ட், ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு மேலே வந்து எவ்வளவு பணம் இருந்து என்ன பணத்தை சேர்த்து என்ன செய்வது, நம்ம வந்து சம்பாதிச்ச காசு ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்மளால மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியுமா அப்படிங்கிற சிந்தனை சிந்தனையால் தான் நான் அரசியலுக்கு தள்ளப்பட்டு நான் இந்த தமிழக வெற்றி கட்சியை துவங்கி இருக்கிறேன் என்று பெரிய அவங்க கட்சிக்காரர்களுடைய பெருத்த கரகோஷத்துக்கிடையே அறிவித்திருந்தார். அந்த கமெண்ட்ஸ், அந்த கருத்துக்கள் எல்லாமே வந்து ரஜினியை நோக்கி தான் சொல்லப்பட்டது என்று சொல்பவர்கள் பல பலர் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த சமயத்தில் வந்து ஒரு சில பத்திரிகைகளில் வந்த கட்டுரையில வந்து அது உறுதியாக ரஜினியுடைய நிலைப்பாடுகள் எப்படி வந்து ரஜினி ஒவ்வொரு முறையும் அரசியலுக்கு வருவேன் என்று சொல்லி சொல்லி தன்னுடைய ரசிகர்களையும் பொதுமக்களையும் கிட்டத்தட்ட ஏமாற்றியது. கடைசியில் கூட தமிழர் வழி தமிழருவி மணியன் மற்றும் அர்ஜுனமூர்த்தி போன்றவரோடு சேர்ந்து கொண்டு கட்சியை துவங்கப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு இறுதி கட்டத்திலே எல்லோரும் அவர் தூங்குவார் என்று எதிர்பார்க்கும் வேளையிலே வந்து தனக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டதால் வந்து அரசியலுக்கு தன்னால் வர முடியாது என்று சொல்லி பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியது. இதுதான் ரஜினியுடைய ட்ரெயிட். ஆனால் இந்த மாதிரி நான் இல்லை, நான் வந்து அரசியல் இறங்கிட்டேங்கிறத தான் வந்து விஜய் மறைமுகமாக சொன்னார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். இது ரஜினியை வந்து பெரிய அளவில் பாதித்து இதற்கு எதிராகத்தான் இது விஜயை தாக்கி மறைமுகமாக விஜயை தாக்கித்தான் இன்றைய கீச்சு போடப்பட்டிருக்கிறது என்று சொல்பவர்களும் பலரும் இருக்கிறார்கள். என்ன இருந்தாலும் இந்த கீச்சு பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கிறது, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுல வந்து நல்லவங்க யாருன்னு சொல்றாரு, கெட்டவங்க யாருன்னு சொல்றாரு. நல்லவங்க அப்படின்னு annamalai யை சொல்றாரு, கெட்டவங்கன்னு சொல்லி திமுக ஆட்சியை சொல்றாருன்னு ஒரு சிலர் சொல்லுகிறார்கள். இன்னொருவர்கள் நல்லவர்கள் என்று திமுகவை சொல்லுகிறார்கள், கெட்டவர்கள் என்று எப்பொழுதுமே வந்து ரஜினி ஓரளவுக்கு எதிர்ப்பு எதிர்த்தரப்பில் இருந்திருக்கின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்கிறார் என்று சொல்லுகிறார்கள். இப்படி பலவாறாக கருத்து சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே தவிர ரஜினியுடைய மனத்திலே என்ன நினைத்து அவர் அதை போட்டார். ஒருவேளை அவர் வந்து விஜய் விஜய் வந்து க விஜய் நடிகர் விஜயை கை கடவுள் கைவிட்டு விடுவார், என்னை கைவிட மாட்டார் என்பதை சொல்லுகிறாரா? இப்படி பல ஹேஷங்கள் வரும் நாட்களிலே பெரிய அளவில் இருக்கக்கூடும். ஏற்கனவே வந்து எப்படியாவது இந்த பிரச்சனைகளை இங்குள்ள சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை மடைமாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற தமிழ் ஊடகங்களுக்கு இதுவும் ஒரு பெரிய அவலாக கிடைத்து விட்டது. இனி வரும் நாட்களிலே அடுத்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து சூப்பர் superstar Rajinikanth சொன்ன இந்த குறிப்பிட்ட பதிவு கருத்து எக்ஸ்தலத்தில் போட்ட கருத்து தான் பேசு பொருளாக இருக்கும். மற்ற எல்லா விஷயங்களும் வந்து பின்னுக்கு தள்ளப்படும். அந்த முயற்சிகள் பெரிய அளவில் நடக்கும். அதற்கு மறைமுகமாக சூப்பர் superstar Rajinikanth உதவி உதவிவிட்டார் என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஒன்று நேரடி அரசியல் களத்திலே வந்து இறங்கி அடிக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஒதுங்கி நின்று கொண்டு தேவையில்லாத சர்ச்சை கருத்துக்களை சொல்லி மக்களை குழப்புவதை செய்யாமல் இருந்தால் இரு இரு செய்யாமல் இருப்பதே இந்த நாட்டு மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய ஒரு நல்லது என்றால் அது மிகையாகாது. கட்டாயம் இதில் வந்து பெரிய பல மாற்று கருத்துக்கள் இருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நடிகர் ரஜினிகாந்துடைய மன ஓட்டம் என்ன, மன ஓட்டத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அவர் எதேச்சையாக சொன்னாரா இல்லை திட்டமிட்டு சொல்லியிருக்கிறாரா, என்ன நினைக்கிறீர்கள் என்று பதிவிடுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையாறு பரபரப்பான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.